புதுச்சேரி வம்பாக்கீரப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர்தான் பிரதீப், வயது இருபத்தி ஏழு. போட்டோகிராஃபரான இவர் அதே பகுதியை சேர்ந்த அபூர்வா என்ற இருபத்தி ரெண்டு வயது பெண்ணை காதலித்து கடந்த பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இரு வீட்டாருக்கும் தெரியாமல் பதிவு திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் அலைபாயுதே திரைப்பட பாணியில் அவரவர் வீட்டில் இருந்து கொண்டு அவ்வப்போது வெளியே சந்தித்து பேசி வந்துள்ளனர். மேலும் முறைப்படி திருமணம் நடக்கும் வரை இதே நிலை தொடர இருவரும் முடிவு செய்தும் இருந்தனர். இந்நிலையில்தான் பிரதீப் தனது காதலியான அபூர்வாவுடன் சுப்பராய பிள்ளை வீதியிலுள்ள தனியார் விடுதியில் கடந்த பதினேழாம் தேதி இரவு அறையெடுத்து தங்கியிருந்த நிலையில் இருபதாம் தேதி இரவு அபூர்வாவை தோளில் சுமந்தபடி லாட்ஜ் மாடி அறையிலிருந்து பிரதீப் கீழே இறங்கியுள்ளார். இதை பார்த்த விடுதி பணியாளர் கார்த்திக் பிரதீப்பிடம் என்ன நடந்தது என கேட்டபோது அபூர்வா மயங்கி விழுந்து விட்டதாக கூறவே அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளார். பின்னர் மருத்துவமனைக்கு சென்று கார்த்திக் பார்த்தபோது அபூர்வா முகம் முழுவதும் காயம் இருப்பது தெரிய வரவே விடுதிக்கு திரும்பி வந்த பிரதீப்பிடம் இது பற்றி விசாரித்துள்ளார். அப்போது அபூர்வா வேறு ஒருவருடன் தொடர்பில் தொடர்பு வைத்திருந்ததால் தாக்கியதாக கூறவே அதிர்ச்சியடைந்த கார்த்திக் சம்பவம் பற்றி விடுதி மேலாளரிடம் தெரிவித்துவிட்டு பெரிய கடை காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டரான ஜெய்சங்கர் தலைமையிலான போலீசார் கொலை முயற்சி பிரிவில் வழக்கு பதிவு செய்து பிரதீப்பை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதனிடையே அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த அபூர்வா நேற்று முன்தினம் இரவு பரிதாபமாக இறந்துவிட்டார். இதனால் கொலை வழக்காக மாற்றியமைத்த போலீசார் அபூர்வாவின் உடலை பிரேத பரிசோதனை செய்து தாயாரான சுதாவிடம் ஒப்படைத்தனர். பின்னர் வம்பாக்கீரப்பாளையத்துக்கு அபூர்வாவின் உடலை எடுத்துச் சென்ற உறவினர் இறுதி சடங்கும் செய்தனர். இதனிடையே போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தன்னை விடுத்து வேறு ஒரு நபருடன் அபூர்வா பேசியதால் ஆத்திரமடைந்த பிரதீப் காதலியின் முகத்தில் சரமாரியாக தாக்கியதோடு அவரது முகத்தை விடுதி அறையின் சுவற்றிலும் தலைமுடியை பிடித்து அடித்து காயப்படுத்தியதும் தெரியவந்தது. மேலும் கொலைக்கான முழு காரணமும் தெரியாத நிலையில் தொடர்ந்து இரண்டு பேரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமும் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கொலை முயற்சி வழக்கில் கைதாகி காலப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிரதீப்பை கொலை வழக்கில் காவலில் எடுத்து விசாரிக்க கிழக்கு எஸ்பியான லட்சுமி உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து பெரிய கடை இன்ஸ்பெக்டரான ஜெயராமன் முருகன் தலைமையிலான போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்த உள்ளனர். இதற்காக புதுச்சேரி நீதிமன்றத்தில் மூன்று நாள் காவல் விசாரணைக்கு அனுமதி கேட்டு முறையிட்டு உள்ளனர். காவல் விசாரணை முடிவில் தான் நடத்தையில் சந்தேகப்பட்டு மனைவியை கொன்றாரா அல்லது சம்பவத்தன்று விடுதியில் வேறு அசம்பாவிதம் ஏதும் நடைபெற்றதா என்பதற்கான முழுமையான காரணம் தெரியவரும் என்று போலீசார் வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன.